Thaiveedu, June 2025. சிற்பிக்கு சிலை வைக்கும் முயற்சி. எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். காலனித்துவ ஆட்சி காலத்தில் இலங்கையில் உருவாக்கப்பட்ட பெருந்தோட்டங்களுக்கு தொழிலாளர்கள் அழைத்து வரப்பட்ட முறைகளையும் அதில் பெண் தொழிலாளர்கள் அனுபவித்த இன்னல்களையும் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட மனிதாபிமானமற்ற கொடுமைகளையும் சித்தரிக்கும் வகையில் தமிழ் சிறுகதைகளின் மன்னன் என போற்றப்படும் புதுமைப்பித்தன் எழுதிய துன்பக்கேணி எனும் நீண்ட சிறுகதையே மலையக தொழிலாளர் குறித்தான முதல் சிறுகதை என கருதப்படுகிறது. மலையக வரலாற்றை பொறுத்தவரை ஏறத்தாழ 1920கள் தொடக்கம் 1947 வரையான கால் நூற்றாண்டு காலகட்டத்தை நடேசையர் யுகம் எனலாம். மலையகத்துக்கென தனித்துவமானதோர் இலக்கியத்திற்கு வித்திட்ட பெருமை கோ நடேசையரை சாரும். மலையக தோட்டத் தொழிலாளர் நிலையை விளக்கி நடேசையர் எழுதிய ராமசாமி சேர்வையின் சரிதம் 1930களில் வெளிவந்துள்ளது. இதே காலப்பகுதியில் ஈழத்தில் சிறுகதைகளை எழுதிய சம்பந்தர், வைத்திலிங்கம், இலங்கையர்கோன் ஆகிய மூவரே ஈழத்து சிறுகதை மூலவர்கள் என்றிருந்த நிலையை தனது மலையக சிறுகதை வரலாறு ஆய்வின் மூலம் நடேசையரையும் சேர்த்து நால்வர் என நிறுவியவர் தெளிவத்தை ஜோசப். தெளிவத்தை ஜோசப் மலையக சிறுகதை வரலாற்றில் மிக முக்கிய ஆளுமை. இவர் உலகத் தரமிக்க தமிழ்ச் சிறுகதைகளை எழுதியுள்ளமை மாத்திரமின்றி மலைய சிறுகதை வரலாறு எனும் தொடர் ஆய்வின் மூலம் 1920 முதல் 2000ஆம் ஆண்டு வரையான மலையக சிறுகதைகளையும் சிறுகதையாளர்களையும் ஆய்வுக்குட்படுத்தியவர். இவரது கணிப்பின்படி மலையகத்தில் நவீன சிறுகதை வடிவத்தை முன்வைத்து எழுதியவர் NSM Ramaiah. தனக்கு முன்னோடியாக திகழ்ந்தவரும் இவரே என்றும் தெளிவத்தை ஜோசப் குறிப்பிட்டுள்ளார். NSM ராமையாவின் கதைகளை தொகுத்து ஒரு கூடை கொழுந்து என பதிப்பித்த ஆய்வாளரும் பதிப்பாளருமான மு. நித்தியானந்தன் மலையக சிறுகதை இலக்கியத்தின் சிற்பி என NSM ராமையாவுக்கு மகுடம் சூட்டியுள்ளார். பதுளை மாவட்டத்தின் ரொக்கில் எனும் தேயிலை தோட்டத்தில் 1931ஆம் ஆண்டு ஜனவரி 21ஆம் தேதி பிறந்த இவரது முழு பெயர் நாராயணன் சுப்பையா மெய்யப்பன் ராமையா என்பதாகும். பதுளை தர்மதூத கல்லூரியில் கல்வி கற்ற இவர் இளவயதில் பொகவந்தலாவையில் தமது சகோதரியின் பராமரிப்பிலும் வாழ்ந்திருக்கிறார். தேயிலை தோட்டத்தில் அதிகாரியாக தொழில் தொடங்கினாலும் தோட்ட முகாமைத்துவத்துடன் ஏற்பட்ட முரண்பாடுகள் காரணமாக அதிலிருந்து வெளியேறி கொழும்பிலே இரும்பு கடையொன்றில் கணக்காளராக தொழில் செய்துள்ளார் NSM Ramaiah. இந்த காலகட்டத்தில் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் வானொலி நாடக போட்டியொன்றை அறிவிக்க தனது எண்ணத்தில் தோன்றிய கற்பனையை நாடக பிரதியாக்கி அனுப்பியுள்ளார் NSM Ramaiah.
அது எதிரொலி என பெயரிடப்பட்டு ஒளிபரப்பாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து NSM ராமையாவின் தலைவர் வீட்டு கல்யாணம், ஒரு மின்னல் போன்ற மலையக நாடகங்கள் இலங்கை வானொலியில் ஒலிபரப்பாகியுள்ளன. அந்த காலகட்டத்தில் தினகரன் பத்திரிகையின் ஆசிரியராக செயற்பட்ட க. கைலாசபதி ஈழத்து மண்வாசனையை பிரதிபலிக்கும் கதைகளை பிரசுரித்து வந்துள்ளார். ராமையாவின் நாடக பிரதிகளில் ஈர்க்கப்பட்ட பேராசிரியர் கானா. கைலாசபதி மலையக மண்வாசனையோடு கூடிய கதைகளை தினகரனுக்கு எழுதும்படி ராமையாவிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். க. கைலாசபதியின் வேண்டுகோளுக்கிணங்க இவர் எழுதி தினகரனில் பிரசுரமான ஒரு கூடை கொழுந்து எனும் சிறுகதையே இவரது முதலாவது சிறுகதையாகும். ஒரு கூடை கொழுந்து 1961 தினகரன், நிறைவு 1962 தினகரன், தீக்குளிப்பு 1963 தினகரன், தரிசனம் 1963 செய்தி, வேட்கை 1967 சிந்தாமணி, பிஞ்சுக்குவியல் 1968 வீரகேசரி, மழை 1969 தினகரன், எங்கோ ஒரு தவறு 1971 அஞ்சலி என முதல் 10 ஆண்டுகளில் 8 சிறுகதைகள் மாத்திரமே எழுதியுள்ளார். அதன் பிறகு ரணம் கதம்பம், முற்றுகை அஞ்சலி, கோவில் விவேகி, ரகுபதி ராகவ காந்திய கதைகள், சிரஞ்சீவி, நிலவை பிடித்து எனும் 6 சிறுகதைகளை எழுதியுள்ளார். மொத்தமாகவே 30 வருட எழுத்துலக வாழ்வில் 14 சிறுகதைகளை எழுதினாலும் இன்று வரை அவை பேசுபொருளாக உள்ளன. ஒரு கூடை கொழுந்து தொகுதி 1980ஆம் ஆண்டு இலங்கை அரசின் சிறுகதைக்கான சாகித்ய பரிசை பெற்றது. இவரது கதைகள் தமிழ்நாட்டு இதழான மஞ்சரி மறுபிரசுரம் செய்தது. ஆசிய நாடுகளில் தெரிவு செய்யப்பட்ட சிறுகதைகளில் ஒன்றான இவரது வேட்கை ஏசியன் ஜேர்னல்ஸ் இடம்பெற்றுள்ளது. செக், சோவியத் மொழிகளில் இவரது கதைகள் வெளிவந்துள்ளன. வானொலியில் சானா என்று அழைக்கப்படும் சண்முகநாதன் நாடக தயாரிப்பாளராக பணியாற்றிய காலகட்டத்தில் NSM Ramaiah எழுதும் நாடகங்களை கேட்டு சுவைப்பதற்கு ஒரு ரசிகர் கூட்டமே இருந்துள்ளது. எனினும் சிறுகதை துறைக்குள் பிரவேசித்த பிறகு இவருடைய வானொலி தொடர்பு குறைந்துள்ளது. இவரது சிறுகதைகளின் எண்ணிக்கை குறைவாக அமைந்த போதும் அவை ஈழத்து இலக்கிய உலகுக்கு வளம் சேர்ப்பதாகவும் புதிய பரிமாணத்தை அளிப்பதாகவும் அமையலாயிற்று. 60களில் செயற்பட ஆரம்பித்த மலைநாட்டு எழுத்தாளர் மன்றத்தில் தலைவராகவும் தொழிற்பட்ட NSM Ramaiah தனிப்பட்ட வாழ்வில் வறுமையுடன் கூடிய பல போராட்டங்களை சந்தித்தவர். 1990ஆம் ஆண்டு இவர் காலமானார்.
2010ஆம் ஆண்டு முதல் தெளிவத்தை ஜோசப் அவர்களின் தலைமையில் மீளவும் செயற்படத் தொடங்கிய மலைநாட்டு எழுத்தாளர் மன்றத்தினால் மலையக சிறுகதை போட்டிகள் நடத்தப்பட்டன. அதில் ஒன்றாக NSM Ramaiah நினைவு சிறுகதை போட்டியும் அமைந்தது. இந்த போட்டிக்கான பரிசுத்தொகை உள்ளிட்ட பூரண அனுசரணையும் கனடாவை தளமாக கொண்டு இயங்கும் Thaiveedu இதழ் வழங்கியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. 2013ஆம் ஆண்டு பதுளை சரஸ்வதி தேசிய கல்லூரியில் NSM Ramaiah நினைவு சிறுகதை போட்டியில் வெற்றி பெற்றோருக்கான பரிசளிப்பு விழா இடம்பெற்றது. இந்த நிகழ்வுக்கு பின்னதாக சுமார் 10 ஆண்டு காலம் கழித்து NSM ராமையாவை நினைவுகூரும் நிகழ்வாக அண்மையில் நூல் வெளியீடு ஒன்று நடைபெற்றுள்ளது. மலையக சிறுகதை சிற்பி எனும் தலைப்பில் NSM Ramaiah மலையக சிறுகதைகளுக்கான பங்களிப்பு குறித்து ஆய்வுக்குட்படுத்தி இருக்கும் ஒலி ஒளிபரப்பாளர் நாகபூஷணி கருப்பையாவின் ஆய்வு கட்டுரை தொகுப்பே இந்த நூலாகும். தனது பல்கலைக்கழக பட்டப்படிப்பின் பகுதி தேவை கருதி பல வருடங்களுக்கு முன்னர் நாகபூஷணி கருப்பையா எழுதிய ஆய்வு கட்டுரையை வாக்கியா பதிப்பகம் நூலாக தொகுத்து பதிப்பித்துள்ளது. இந்நூலின் வெளியீட்டு விழா கடந்த 2025 ஏப்ரல் 26ஆம் தேதி கொழும்பு தபால் திணைக்கள தலைமையக கேட்போர் கூட மண்டபத்தில் இடம்பெற்றது. NSM Ramaiah குறித்து ஆய்வு செய்வதற்கு முனைந்த நாகபூஷணி கருப்பையா உலகச் சிறுகதை உருவாக்கம், தமிழில் சிறுகதை, ஈழத்து சிறுகதை, மலையக சிறுகதை என ஒரு வரலாற்று பின்புலத்துடன் NSM ராமையாவை மலையக சிறுகதை சிற்பியாக இந்த நூலில் ஆவணப்படுத்துவது சிறப்பு. நாகபூஷணி ஒரு வானொலி கலைஞர் என்ற வகையில் NSM ராமையாவின் வானொலி நாடகத்துறைக்கான பங்களிப்புடன் இணைந்ததாக இந்த வெளியீட்டு விழா அமையப்பெற்றது. விழாவில் சிறப்புரை வழங்கிய பிரபல அறிவிப்பாளரும் வானொலி நாடக கலைஞருமான BH Abdul Hameed உரையாற்றுகையில், வானொலி கலைஞர்கள் துர்பாக்கியசாலிகள், அவர்களது படைப்புகள் எல்லாம் காற்றோடு கரைந்துவிடும். அவர்களுள் சிலரே தமது படைப்புகளை அச்சு வாகனமேற்றியுள்ளனர். அந்த வகையில் வானொலி நாடக எழுத்தாளராக இருந்த NSM Ramaiah பின்னர் சிறுகதை எழுத்தாளராக பரிணமித்ததால் அவரது எழுத்துக்கள் அச்சு வாகனமேறின. அதேபோல அவரது கதைகளை ஆய்வு செய்து எழுதி இன்று நூலாக்கி வானொலி கலைஞரான நாகபூஷணி கருப்பையாவும் தனது படைப்பினை அச்சு வாகனம் ஏற்றியுள்ளார். எங்களது இளமை காலத்தில் நண்பர்கள் வட்டத்திலேயே ஜெயகாந்தனின் கதைகளை யார் முதலில் வாசிப்பது என போட்டியே நடக்கும். அந்தளவுக்கு ஜெயகாந்தனின் எழுத்துக்கள் எம்மை வசீகரித்திருந்த காலம் அது. அவரது எழுத்துக்களின் ஊடாக எங்களுக்கு தெரியாத மக்களின் வாழ்வை தனது எழுத்துக்களின் ஊடாக தரிசிக்கச் செய்தவர் ஜெயகாந்தன். அத்தகையதொரு காலகட்டத்தில் எனது நண்பர் ஒருவர் இந்த கதையை வாசித்து பாருங்கள் என தினகரன் பத்திரிகை தாள் ஒன்றை தந்தார். அந்த கதையை வாசித்த போது நமது இலங்கை நாட்டிலேயே நாம் பார்த்திராத தெரிந்திராத மலையக மக்களின் வாழ்க்கையை தனது எழுத்துக்களால் தீட்டி எம்மை தரிசிக்கச் செய்திருந்த ஓர் எழுத்தாளர் அவர்தான் NSM Ramaiah என NSM ராமையாவின் வாழ்க்கை வரலாறு முதல் படைப்பாற்றல் வரையான பல்வேறு தகவல்களையும் BH Abdul Hameed தனது உரையிலே நினைவு கூர்ந்தார்.
நூல் ஆய்வுரையை வழங்கிய கல்வியமைச்சின் பிரதி கல்வி பணிப்பாளர் சு. சேதுரட்னம், ஆய்வுக் கட்டுரைக்கென ஒரு கட்டமைப்பு உண்டு. அந்த கட்டமைப்பு மாறாமல் அதே நேரம் இலகுவான மொழிநடையிலும் ஓட்டத்திலும் இந்த நூலை நாகபூஷணி ஆய்வு செய்து எழுதியுள்ளார். உலகில் சிறுகதையின் தோற்றம், அதனை அடுத்து தமிழில் சிறுகதைகளின் தோற்றம், அதன் நீட்சியாக ஈழத்து சிறுகதைகளின் வளர்ச்சி, அதில் மலையக சிறுகதைகளின் வகிபாகம், மலையக சிறுகதை வரலாற்றில் NSM ராமையாவின் பங்களிப்பு என ஒரு தேர்ந்த தெளிவான பார்வையை இந்த சிறிய நூலில் தந்துள்ளதுடன் தொழிலாளர் பிரச்சினைகள், பெண்களின் பிரச்சினைகள், சாதி பிரச்சினை, கல்வி பிரச்சினை என மலையக சமூகத்தில் நிலவக்கூடிய பிரச்சினைகளை NSM Ramaiah எவ்வாறு தனது கதைகளில் வெளிப்படுத்தியுள்ளார் என்பதையும் நாகபூஷணி சுருக்கமாகவும் தெளிவாகவும் முன்வைத்துள்ளார். ஆய்வு செய்யப்பட்ட காலத்தில் மலையக கல்வி நிலை எவ்வாறு இருந்ததோ அந்நிலையே ஆய்வு விவரிக்கிறது. ஆனால் இன்றைய நிலையில் மாற்றங்கள் பல மலையக கல்வி பரப்பிலே நிகழ்ந்து வருகின்றன. ஆய்வாளருக்குரிய நடுநிலைத்தன்மையுடன் அன்றைய நிலை அவ்வாறு காட்டப்பட்டுள்ளதுடன் NSM ராமையாவின் சில நிலைப்பாடுகளை விமர்சித்தும் ஆய்வாளர் நாகபூஷணி எழுதியிருப்பது சிறப்பெனவும் தெரிவித்தார். சிறுகதை எழுதுவதற்கு முன்பதாக வானொலி நாடக பிரதிகளை எழுதிய NSM ராமையாவின் கதைகள் குறித்து வானொலி கலைஞர் நாகபூஷணி எழுத, பிரபல வானொலி நாடக கலைஞரும் அறிவிப்பாளருமான BH Abdul Hameed உள்ளிட்ட ஏராளமான வானொலி கலைஞர்கள் முன்னே இந்த நூல் வெளிவருவது மகிழ்ச்சியை தருகின்றது என தனது வெளியீட்டுரையில் தெரிவித்த நூலின் பதிப்பாளர் மல்லியப்பு சித்தந்தி திலகர், மலையக சிறுகதை சிற்பிக்கு அச்சுப்பதிப்பாக ஒரு சிலை வைக்கும் முயற்சியே இந்த நூலாக்கமாகும் எனவும் தெரிவித்தார். தனது ஒரே ஒரு சிறுகதை தொகுப்பினால் மாத்திரம் அறியப்படும் மலையக சிறுகதை சிற்பி NSM ராமையாவின் குறுநாவல் முயற்சிகள், கட்டுரைகள் தொடர்பாகவும் அவரது தனிப்பட்ட வாழ்க்கை வரலாற்றையும் கூட பதிவு செய்து இந்த நூலுக்கான அணிந்துரையை பேராதனை பல்கலைக்கழக ஓய்வு நிலை பேராசிரியர் துரை மனோகரன் எழுதியுள்ளார். அத்துடன் NSM Ramaiah மறைவினையொட்டி கவிஞர் தமிழோவின் எழுதிய கவிதை, NSM ராமையாவின் படைப்புகள் குறித்த மு. நித்தியானந்தன், தெளிவத்தை ஜோசப், அந்தனி ஜீவா ஆகியோர் எழுதியுள்ள பதிவுகள் ஆகியவற்றை தாங்கி வந்துள்ள இந்த நூலின் ஊடாக தமிழ் இலக்கிய பரப்பில் மீண்டும் நினைவு கூறப்பட்டுள்ளார் NSM Ramaiah. நன்றி.